Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். எலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவ் சீரீஸ்க்கு மற்றொரு எபிசோடில் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட பேசுறதுக்காக அபி இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் அபி.
வணக்கம். இவ்வளோ நாள் வந்து திமுக வந்து அறிக்கையை வெளியிட்டுட்டாங்க, மற்றவங்களாம் என்னதான் பண்ணுறாங்கன்னே தெரிய மாட்டேங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தோம். ஒரு வழியாக எல்லாரும் வந்து தொகுதி பங்கீடு எல்லாத்தையும் முடிச்சு செட்டில் பண்ணிட்டாங்க. அது என்னென்ன கதை அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்குது. இந்த வாட்டி வந்து நான்கு முனை போட்டியாக நடைபெற இருக்குது. திமுக தலைமையில் ஒரு கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, நாம் தமிழர் முப்பத்தொம்போது இடங்களில் தனித்து அப்படின்னு. இதில் திமுக வந்து எப்படின்னா இருபத்தி ஒரு இடங்கள், நாமக்கல்லில் வந்து கொங்கு மக்கள் தேசிய கட்சிக்கு உதயசூரியன் சின்னம் இருபத்தி ரெண்டு உதயசூரியன் சின்னம், காங்கிரஸ் ஒன்பது, இடதுசாரிகள் தலா இரண்டு, Vck இரண்டு, ஐயுஎம்எல் மதிமுக தலா ஒன்று, முப்பத்தொம்போது தொகுதிகள் அவங்க பிரிச்சிருந்தாங்க. அதிமுக இழுபறியில் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. அதிமுக பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க வந்து ரொம்ப சிம்பிளாகவே பிரிச்சிருக்காங்க. புதிய தமிழகம் கிருஷ்ணசாமிக்கு ஒன்று, எஸ்டிபிஐ முபாரக் அவர்களுக்கு ஒன்று, தேமுதிக அஞ்சு, போக என்ஜிஏ முப்பத்தி ரெண்டு இடங்களில் வந்து அதிமுக போட்டியிடுது. முப்பத்தி மூணு எஸ்டிபிஐயோட சேர்த்தா முப்பத்தி மூணு இரட்டை சின்னத்தில் அவங்க போட்டியிடுறாங்க.
ம் ம்
இது வந்து அதிமுக கணக்கு. பாஜக வந்து குழப்பங்கள் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. காரணம் எனக்கு இவர் வராரு, அவர் வராரு, இவர் வரல, அவர் வரலன்னா இழுத்துக்கிட்டே இருந்தாங்க. கடைசியாக மோடி வரும்போது மேடை ஏறினாங்க. இதில் வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஃபைனல் பண்ணியிருக்காங்க. இருபது இடங்களில் பாஜக போட்டியிடுது. பாஜக பொறுத்த வரைக்கும் பாஜக இருபது, பாமக பத்து, ஜி கே வாசன் அவருடைய கட்சிக்கு வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் மூணு, டிடிவி இரண்டு, I J K, A C Shanmugam, Devanathan Yadav, John Pandian இவங்க நாலு பேரும் வந்து பாஜகவுடைய தாமரை சின்னத்தில் நிற்க போகிறாங்க. அவங்களுக்கு தலா ஒன்று, முப்பத்தி ஒன்பது தொகுதிகள், முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் இருபத்தி நாலு சின்னத்தில் இருபத்தி நாலு இடங்களில் வந்து தாமரை சின்னம் தமிழ்நாட்டில் இந்த முறை போட்டியிட போகுது.
அவ்வளோதானா? ஐயா என்ன நான் திரும்பவும் கேட்குறேன், அவ்வளோதானா?
ஆ அவ்வளோதான், முப்பத்தி மூணு சீட்டு தானே இருக்குது.
இருக்கு. சரி, டிடிவியோட சேர்ந்து இன்னொருத்தரும் வந்து நான் வந்து பிஜேபிக்குள்ள வரேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் பன்னீர்செல்வம்னு ஒருத்தர் இந்த பக்கம் வந்தாரு. அவர் லிஸ்ட்டை சொல்லவே இல்லை.
அவர் தான் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவரே முழிச்சுக்கிட்டு இருக்காரு. சின்னம் இல்லை, கட்சியும் கிடையாது, என்ன பண்ணுறது?
ம்
கோர்ட்டுக்கு போனால் கோர்ட்டு வந்து ஒரே பதத்தை திருப்பி திருப்பி போட்டு வச்சு வெளி வெளி வெளுத்து அமுச்சு விட்டாங்க. தேர்தல் ஆணையத்துக்கு போனால் தேர்தல் ஆணையத்தையும் இப்போ ரெட்டலை சின்னம் கிடையாது, போட்டின்னா எதில் போட்டிடுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம்
அவர் வந்து அதிமுக உரிமை மீட்பு குழுன்ட்டு வச்சுருக்காரு. மகன் தாமரை சின்னத்தில் நிற்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாப்புல.
ம்
இன்னொன்று ரெண்டு சீட்டு கேட்டாப்புல, ரெண்டு சீட்டு வந்து கேட்டால் ரெண்டாவது சீட்டை யாருக்கு கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்து இருக்குது. இவங்க போயிட்டு ஏன் ரெண்டு மூணுக்கு சேர்த்து சீட்டு கொடுங்கன்னு வேற ஒரு கோரிக்கை போட்டு போகப்பளுக்கு. சீட்டே இல்லாமல் நான் எப்படா எதுக்குடா உங்கள் கட்சிக்கு வரணும் அப்படின்னா அங்கே கட்சிக்குள்ளே நிறைய பேருக்கு வந்து கட்சி இல்லை, அந்த குழு அதில் போராட்டம் இருந்துச்சு.
ம்
இப்போ பாஜக என்ன சொல்லியிருக்குன்னா மூணு சீட்டு தாமரை சின்னம், ஒரு சீட்டு தனி சின்னம், இதுதான் பாஜகவுடைய டிமாண்டு.
ம். நாலு சீட்டு தராங்களா?
தாமரையில் நின்னீங்கன்னா மூணு சீட்டு தருவோம், இல்லை அப்படின்னா ஒரு சீட்டு உங்கள் சின்னத்தில் நின்றுக்காங்க அப்படின்னு.
ஓ, ரைட் ரைட்டு. ம்.
ஒரு சீட்டு உங்கள் சின்னத்தில் நிற்கிறதுங்கிறது பையனை ஜெயிக்க மாட்டாப்புல. பையன் வந்து நின்னா தாமரை சின்னம், இல்லாட்டி நான் நிற்க மாட்டேன்ட்டாப்புல.
அந்த உங்க சின்னம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்களே, அந்த உங்க சின்னங்கிறது எந்த சின்னம்?
அவங்களுக்கு ஏதாவது தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேட்டு வாங்கிட்டு வருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ரைட்டு. ஆ ஆ ஆ ஆ.
அதில் தான் வந்து ஓபிஎஸ் பிரச்சனையாக இருக்கார். நேற்று கேட்கும்போது வந்து நாளை மதியம் செய்தியாளர் சந்திப்பில் அனைத்து கேள்விகளுக்கும் பதில் சொல்கிறேன் அப்படின்னாரு.
ம்
இன்னைக்கு வந்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடத்தினார். ஒவ்வொரு மாவட்ட செயலரும் தனித்தனியாக அழைத்து பேசினதாக சொல்லப்படுது. இப்போ கேட்டதுக்கு நாளை காலையில் பதில் சொல்கிறேன் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இதான் கண்டிஷன். ஏற்கனவே கொடுத்த சீட்லேருந்து அங்கங்கே உருவி இவருக்கு ஒரு சீட்டு தரலாம், மூணு சீட்டு தாமரை சின்னம், இல்லை ஒரு சீட்டு ஜி கே வாசன் வந்து பிரித்து கொடுக்கலாம்.
ம்.
ஆனால் இந்த வாட்டி வந்து நமக்கு கிடைத்த தகவல் படி என்ன வருது அப்படின்னா, ஓபிஎஸ் போட்டியிடாமல் ஆதரவு மட்டும் தெரிவிப்பார் பாஜகவிற்கு அப்படிங்கிறதான் சொல்லப்படுது. கடைசி நேரம் அழுத்தம் மனமாற்றத்துக்காக அதுக்கு பிறகு ஏதாவது முடிவுகள் மாறினா அதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரி, ரைட்டு. இந்த பக்கம் இந்த இதெல்லாம் அப்படியே முடிஞ்சதா? எப்போவுமே வந்து ஒரு சைடில் பேசப்பட்டுட்டே இருக்கும்ல, இன்னும் வந்து ரைடு வர ரைடு வரல ரைடு வரல இடி ரைடு ஐடி ரைடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா சென்ட்ரலில் ஒன்று ஸ்டேட்டில் ஒன்றுன்னு மாற்றி மாற்றி ரைடு விட்டுட்டு இருக்கு போலையா பிஜேபி.
பாஜக வந்து இந்த தேர்தலை எப்படியாவது வெற்றி பெறணும் அப்படிங்கிற முனைப்பில் இருக்காங்க. பாஜகவுடைய குறிக்கோள் அப்படின்னால அது வந்து தேர்தல் வெற்றி மட்டும்தான். அதை தவிர்த்து வேறு எதுவுமே அவங்க கண்ணுக்கு தெரியாது. தேர்தல் வெற்றிக்காக எந்த எல்லைக்கும் போகக்கூடிய கட்சி பாஜக. அதுலேயும் வந்து எதையும் செஞ்சாவது வெற்றி பெறணுங்கிறதுல மோடி அமித்ஷா இரட்டையர்கள் வந்து ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க. இந்த எலெக்ஷனுக்காக வந்து அவங்க வந்து நானூறு சீட் அப்படிங்கிறது அவங்களோட டார்கெட். அதை அச்சீவ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறது அவங்களுடைய குறிக்கோளாக இருக்குது. இதுக்காக காங்கிரஸ் கட்சியை வந்து சீண்டி பார்க்குறது அப்படிங்கிற விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடிலாம் அவங்களுக்கும் ஐடி ரெடி ஐடி ரெடிலாம் விட்டுட்டு இருந்தாங்க. எல்லை மீறி போய் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஒட்டுமொத்த காங்கிரஸ் கட்சியுடைய கணக்குகளையும் வங்கி கணக்கு எல்லாத்தையும் முடக்கிட்டாங்க. இப்போ காங்கிரஸ் கட்சிக்கிட்ட அதிகாரப்பூர்வமாக இருக்க பணம் எதுவும் கிடையாது. கையில் ஏதாவது ஆத்திர அவசரத்துக்கு இப்போ தனிநபர்கள் வச்சுருந்தாலே ஒழிய கட்சிக்கிட்ட அதிகாரப்பூர்வமாக அக்கௌண்ட்டுகள் எதுவும் கிடையாது. எல்லாம் ஃப்ரீ செய்யப்பட்டிருக்கு. இப்போ ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, இன்கம் டேக்ஸ் அசஸ்மெண்ட் நோட்டீஸ். எப்போது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி அஞ்சில் இன்கம் டேக்ஸ் செலவுகள் வரவு செலவு கணக்குக்கான அசஸ்மெண்ட்டுக்கான நோட்டீஸ் முப்பது வருஷம் கழித்து கொடுக்குறாங்க. அது போக ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. இப்படி வந்து கிட்டத்தட்ட சோக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
நோட்டீஸ் கொடுக்கறதா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணும் ஐயா.
ஃபண்ட்ஸை காங்கிரஸ் கட்சியோட ஃபண்ட்ஸை மொத்தமாக சோக் பண்ணிட்டாங்க. இது வந்து அங்கே நடந்திருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து என்ன அப்படின்னா, திமுகவுடைய பண லிங்க்ஸ் இருக்குல்ல, எங்கெல்லாம் பணம் வருமோ திமுகவுக்கு அதை எல்லாத்தையும் ஏற்கனவே ரெய்டு பண்ணி இது பண்ணிட்டாங்க. பொன்முடி வீட்டில் ரெய்டு நடந்துச்சு, செந்தில் பாலாஜி வீட்டில் பல முறை நடந்துக்கிட்டு இருக்கு, ஜெகத்ரட்சகன் வீட்டில் நடத்துனாங்க, வேலு வீட்டில் நடந்துச்சு.
ம்
ஜி ஸ்கொயர் நடத்துனாங்க, இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கு. திமுகவுக்கு எங்கெல்லாம் பணம் வருமோ எல்லா இடத்தையும் முடக்கிறதுக்கான வேலைகளில் அவங்க ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதன்படி ரெய்டுகள் வந்து போடப்பட்டுருந்துச்சு. ஒருபடி மேலே போய் அதிமுகவையும் இப்போது லிஸ்ட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. கூட்டணிக்கு பிரிந்து போன பிறகு வரைக்கும் அதிமுகவை பற்றி எதுவும் இவங்களும் வாய் திறக்கல, அதிமுகவும் இவங்களை வாய் திறக்கல. சட்டையே பண்ணாமல் போய்கிட்டு இருந்த இடத்துல இப்போ வந்து முதல் முறையாக அதிமுகவை சேர்ந்த முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர், சி விஜயபாஸ்கர் அவருடைய வீட்லேயும் அவருக்கு சொந்தமான இடங்கள்லையும் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றிருக்குது. மருத்துவக் கல்லூரிகளுக்கு வந்து அனுமதி கொடுத்ததில் அதில் சில விஷயங்களும் முறைகேடு நடந்ததாக எஃப்ஐஆர் இருக்குது அப்படின்னு போட்டு டிவிஏசியோட எஃப்ஐஆர் அடிப்படையில் இப்போ இடி வந்திருக்காங்க. இதோட தொடர்ச்சியாக அவர் மேலே ஏற்கனவே பெண்டிங்கில் இருந்த குட்கா வழக்கில் விசாரணைக்கான உரிமை அது வந்து இப்போ சிபிஐ விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
பதினோரு முறை அந்த வழக்கு வந்து வாய்தா பெறப்பட்டுச்சு.
ம்
வாய்தா பெற்றது யாரு? சிபிஐ. எதுக்காக அப்படின்னா ஆளுநர் ஒப்புதல் அளிக்கலை அப்படின்னு ஒன்றிய அரசுடைய சிபிஐ வழக்கு நடத்துது.
ரைட்டு. அதுதான்
ஒன்றிய அரசின் பிரதிநிதியான ஆளுநர் ஒப்புதல் அளிக்கலை. பதினோரு முறை வாய்தா கொடுக்கப்பட்ட வழக்கு.
கூட்டணி.
இன்னைக்கு அதுக்கு ஆளுநர் ஒப்புதல் கொடுத்துருக்காரு. ஆளுநர் வந்து அந்த வழக்கில் ஒப்புதல் கொடுத்துருக்காரு. அடுத்து இதுவும் வேகம் பிடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
அதான் ஆளுநர் வழக்கம் போலதான் அவ்வளோ நேரம் நாள் வந்து அமைதியா இருப்பாப்புல. எலெக்ஷன் வருதா, ஆ ரைட்டு குடு கையெழுத்து, என்னென்னலாம் பெண்டிங்ல இருக்கோ தூக்கி எல்லாத்தையும் எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்லன்னு தூக்கி எடுத்து சட சட சடன்னு கையெழுத்து போட்டு கொடுத்துருப்பாரு போல.
ம்
எலெக்ஷன் வந்தாலே வந்து இது மாதிரியான விஷயங்களெல்லாம் சர்வசாதாரணமாக நீங்கள் சொன்ன மாதிரி சென்ட்ரலுக்கு தொண்ணூற்றி நாலுல நடந்ததுக்கு இப்போ தூக்கி போட்டிருக்காங்கன்னா என்னங்கய்யா நியாயம்? நீங்கள் போடுங்க, பிரச்சனை இல்லை. எலெக்ஷன் வரும்போது வந்து இது மாதிரி பண்ணலாமா? இவ்வளோ நாள் அப்போ என்ன செஞ்சீங்க அதெல்லாம் தோண்டி எடுக்காம?
கர்நாடகாவில் கலவரம் உண்டு பண்ண பார்த்தாங்க. அது கடைசியில் வேறு வழி இல்லாமல் பிரச்சனையாகி இப்போ அந்த அமைச்சர் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுருச்சு.
ம்
அதனால் அது ஒரு பிரச்சனை இல்லாமல் போச்சு. தமிழ்நாட்டுக்குள்ளே கோவை குண்டு வெடிப்பு அதெல்லாம் வச்சு கையில் எடுத்தார். அதில் ஒரு சர்ச்சை இருக்குது. இப்படி தொடர்ச்சியாக வந்து எதையாவது பண்ணணும்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் இதில் ஆளுநரை வச்சு இன்னொரு விஷயமும் ட்ரை பண்ணாங்க. அதில் தான் வந்து அவங்களுக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டுருச்சு.
அது என்னது?
உச்சநீதிமன்றம் மறுபடியும் ஆளுநருக்கு வந்து ஒரு கொட்டு கொடுத்து அனுப்பிச்சி வச்சிருக்கு.
அது என்னது?
முன்னாள் அமைச்சர் பொன்முடி வழக்கில் வந்து அவர் குற்றவாளின்னு சொன்ன தண்டனையும் சேர்த்து தீர்ப்பையும் நிறுத்தி வச்சு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டு இருந்துச்சு.
ஆமாம்.
அவர் எம்எல்ஏ ஆனார்.
ம்
பதவி ஏற்கிறதுக்காக தேதியும் சொல்லப்பட்டுச்சு. முதலமைச்சர் முறைப்படி நியாயமாக என்ன பண்ணணுமோ சட்டப்படி கடிதம் எழுதினார்.
ஆமாம், இவர் தான் கையெழுத்து போடாமல் டெல்லிக்கு போன போய் போனாருன்னு வேற நியூஸ் வந்ததே.
போயிட்டு வந்து மாட்டேன்னு அடம் பிடிச்சார்ல.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
இன்றைக்கி அது வந்து உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்துச்சு. உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு, இன்னும் உங்கள் இஷ்டத்துக்கு நடத்திட்டு இருக்கீங்க, நாங்கள் தான் தீர்ப்பை நிறுத்தி வச்சுருக்கோம்ல, நாங்களே ஒத்துக்கிட்டோம், அப்புறம் என்ன நீங்கள் இது பண்ணிட்டு இருக்கீங்க, உங்கள் இஷ்டத்துக்குலாம் கவர்மெண்ட் நடத்த முடியாது, நாளைக்குள்ளே நீங்கள் முடிவெடுக்கணும், இல்லைன்னா நாங்கள் உங்கள் மேலே நடவடிக்கை எடுப்போம்,
ம் ரைட்டு.
எந்த அடிப்படையில் நீங்கள் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இப்போ மறுபடியும் ஆளுநருக்கு ஒரு லெஃப்ட் அண்ட் ரைட் உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்கு. எத்தனை ஒரு அசிங்கப்பட்டாலும் திருப்பி வந்து நம்ம ஆளுநர் வந்து அதே தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ரைட்டு. இது போக வேற ஏதாவது நியூஸ் ஏதாவது இருக்கா போகிற போக்கில்?
இந்த இப்போ எடப்பாடி வந்து விஜயகாந்த் சமாதிக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காரு.
ரைட்டு.
ம்
வழக்கம் போலதான் அந்த கூட்டணி தேர்தல்லாம் ஆரம்பிக்கும் போது எப்படி மோடி வந்து ஜெயலலிதா எம்ஜிஆர்லாம் பேசுறாரோ அதே மாதிரி அவர் அவரோட கூட்டணியில இருந்தவங்க என்னைக்கு எப்பவா இருந்தாலும் அது கொஞ்சமாவது ஒட்டிக்கிட்டு வரும்ல, அது மாதிரி இவரும் வந்து போயிட்டு வந்திருப்பாப்லையா இருக்கும்.
கூட்டணிக்குள்ளே வேட்பாளர்கள் அறிவிக்கும் போது சலசலப்புகள் வரதெல்லாம் சகஜம்தான். இவங்களுக்கு கொடுத்தாங்களா அவங்களுக்கு கொடுத்தாங்களா கட்சிக்குள்ளே வரும், இப்போ திமுகவில் இவங்களுக்கு கொடுத்து. ஆனால் ஒரு வேட்பாளருக்கு ஒட்டுமொத்த கூட்டணியும் எதிர்ப்பை தெரிவிக்கிறத திமுக கூட்டணியில் பார்க்க வேண்டியிருக்கு. நாமக்கல் தொகுதி வந்து கொங்கு மக்கள் தேசிய கட்சிக்கு
ஐயா ஆமா ஐயா, எங்க எங்க திருப்புனாலும் அவரை தான் வந்து எல்லாம் கழுவி கழுவி ஊத்தி ட்ரால் பண்ணிட்டு இருக்காங்க.
நாமக்கல் தொகுதி வந்து கொங்கு மக்கள் தேசிய கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுச்சு. போன முறையும் அங்கே தான் ஒதுக்குனாங்க. ஏகேபி சின்ராஜ் அப்படிங்கிறவர் அதுக்கு வந்து அந்த சீட்டை அமௌண்ட்டு பேசி வாங்கிட்டு போனார். இந்த வாட்டி அந்த சீட்டு வந்து சூரியமூர்த்திங்கிறவருக்கு விற்கப்பட்டிருக்குது. கொடுக்கப்பட்டது இல்லை, விற்கப்பட்டது.
ம் ரைட்டு.
ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு கொடுத்து விட்ருவோம் அப்படிங்கிற கணக்கு தான். அந்த சூரியமூர்த்தியை போட்டதுலேருந்தே பிரச்சனை. ஏன்னா அவர் ஏற்கனவே வந்து சர்ச்சைக்குரிய கருத்துக்கள்லாம் பேசினார் அப்படின்னு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து ஆணவ கொலை ஆதரவாக அவர் பேசியிருக்காரு.
ம்
எங்கள் சமூக பெண்களை பார்த்தா அந்த பையனை மட்டும் இல்லை, பார்க்க பார்க்கணும்னு நினைக்கிற பையனை கருவிலேயே அம்மாவோட சேர்த்து கருவறுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு கருத்தை பேசி வச்சுருந்தார்.
ம்
இன்னொன்று வந்து கோயில் நுழைவு போராட்டம் பற்றி பட்டியலின மக்களுக்கு எதிராக அதில் ஒன்று பேசியிருக்காரு. அப்புறம் வேறு ஏதோ ஒரு விவகாரங்களில் பேசியிருக்காரு. இப்படி தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்கார். இது தொடர்பாக கேட்டால் நீங்கள் பேசுனீங்க பேசலையா அப்படின்னா தேர்தல் நேரத்தில் என் மேலே அவதூறு பரப்புகிறாங்க, யாரெல்லாம் பரப்புகிறாங்களோ அவங்க மேலே வந்து நாங்கள் கேஸ் போடுவோம்.
ஆமா, நான் அதை பேசவே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வேற சொல்லிட்டு இருந்தாப்புல.
இல்லை பேசவே இல்லைன்னு நான் சொல்லலை, நான் கோர்ட்டில் கேஸில் வந்து நிரபராதின்னு விடுதலை ஆகிட்டேன், இனிமேல் நீ பேசினா உன் மேலே கேஸ் போடுவேன் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம் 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 ம்
கூட்டணி கட்சிகள்லாம் வந்து இவருக்காயா சீட்டு, சமூக நீதி கட்சி, திராவிட மாடல் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு சீட்டு கொடுக்குறீங்களே, இதெல்லாம் சரியா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க.
கரெக்டு தானே?
குறிப்பாக பட்டியலின மக்களுக்கு எதிராக இவ்வளோ பேசின பிறகும் இந்த கூட்டணிகளை எப்படி வச்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த கேள்வியை நேக்கா வந்து Vck பக்கம் திருப்பி விட்டு விசிகாவை சீண்டி விட்டு சீண்டு முடிகிற வேலையும் சிலர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க சமூக வலைதளங்களில், அதையும் பார்க்க முடியுது. இன்னொரு விஷயம் என்ன குறிப்பிட்டு பேசுகிறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பது மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணியில் Vck இருந்து அப்போது வந்து விசிகாவில் நீக்கி நிறுத்தப்பட்ட ஒரு வேட்பாளர் பேரில் ஒரு வழக்கு இருந்துச்சு. அவர் வந்து ஏதோ மோசடியில் ஈடுபட்டார்னா அவர் மேலே ஏதோ ஒரு வழக்கு ஏதோ இருந்திருக்கு. அந்த வழக்கின் பின்னணியை வச்சுக்கிட்டு இவருக்கா சீட்டு அப்படின்னு குரல் கேள்வி எழுப்பின உடனே Vck தலைமை வந்து என் கட்சி தலைமை முடிவு பண்ணி அவரை பின்வாங்கிட்டு அவருக்கு பதிலாக மாற்று வேட்பாளர் போட்டாங்க.
ம் ம்
பட் தேர்தலில் அவங்க தோல்வி விட்டுறாங்க அப்படிங்கிறது வேற.
ம் ம்
ஆனால் மாற்று வேட்பாளர் போட்டாங்க. ஒரு தனிநபராக ஒரு மேலே அவருடைய தனிப்பட்ட குற்றங்கள், பொருளாதார குற்றங்களுக்கே வந்து இவ்வளோ அப்படிங்கும்போது ஒட்டுமொத்த சமூகத்துக்கு எதிராக இவ்வளவு சாதிய வன்மத்தோடு பேசக்கூடிய நபருக்கு எப்படி சீட்டு கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத
ம்
கேள்வியாக வைக்கிறாங்க. நியாயமான கேள்விதான்.
கேள்வி.
இவ்வளோ ஒரு சமூக மக்களுக்கு எதிராக போடும்போது அந்த எதிர் சமூகம் யாரை எதிர்த்து பேசுகிறாரோ இழிவாக பேசுகிறாரோ அவங்க ஓட்டு போடுவாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம் ம்
அதை தாண்டி இப்படிப்பட்ட ஒரு நபர் பாஜக எதிர்ப்புங்கிற ஒன்றை காரணம் காமிச்சு தமிழ்நாட்டு சார்பாக போகிறாரு அப்படிங்கும்போது இது என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது. ஏற்கனவே வந்து இங்கே இருக்க பல்வேறு கட்சிகளை சாதி கட்சிகள் சாதி வெறி கட்சிகள்னு அவ்வளோ விமர்சனம் பண்ணிட்டு அதை விட தரம் தாழ்ந்த வன்முறை தூண்டக்கூடிய வெறுப்பூட்டக்கூடிய கருத்துக்களை பேசின ஒருத்தருக்கு நீங்கள் சீட்டு கொடுத்துருக்கீங்கன்னா அது என்ன கணக்கு அப்படின்னு இருக்குது.
தவறான செயல் தானே.
ஏன்னா திமுக இந்த தேர்தலில் வந்து பல்வேறு சர்ச்சைகளுக்கு ஆளாயிருக்காங்க. இஸ்லாமிய வேட்பாளர் இல்லை திமுகவில் அப்படிங்கிற ஒரு சர்ச்சை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயும் இல்லை இப்பவும் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம்
அடுத்தபடியாக இப்போ வந்து திமுக சின்னத்தில் தான் இந்த நாமக்கல் வேட்பாளரும் போட்டிட்டு போகிறார். திமுக திமுக இருக்கவங்களாம் சாதி வெறியற்றவர்களா அப்படின்னு கேட்டோம்னா டிஆர் பாலு யார், நேரு யார், பொன்முடி யார், ஆர் எஸ் பாரதி யாருங்கிறதெல்லாம் நமக்கே தெரியும். அதை தாண்டி இவ்வளோ வக்கரமாக பேசக்கூடிய ஒருத்தர் போகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இந்த தேர்தலில் சீட்டே இல்லாமல் ஒருத்தர் ஒப்பந்தம் போட்டார் தெரியுமா?
அது யாரு?
பார்ட் டைம் அரசியல்வாதி
ஆ ரைட் ரைட் ஓகே, எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்.
டார்ச் லைட்டு. அவர் வந்து ராஜ்யசபா சீட்டுக்காக வந்து ஒப்பந்தம் போட்டார். ராஜ்யசபா சீட்டுக்கு ஒப்பந்தம் போட வேண்டிய அவசியம் இல்லை, ஆனாலும் போட்டார். இதில் வந்து ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திமுக வரலாற்றில் முதல் முறையாக ஒரு பார்ப்பனர்
ம் ம்
திமுக பிரதிநிதியாக நாடாளுமன்றம் செல்லவிருக்கிறார்.
ரைட்டு.
ஏற்கனவே எச் ராஜாவெல்லாம் இருந்தார், ஆனாலும் அவர் தாமரை சின்னத்தில் போட்டிட்டார், கூட்டணியில தான் பார்ப்பனர்களை அனுப்புனாங்க. இப்போ முதல் முறையாக திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்து ஒரு பார்ப்பனரை மாநிலங்களவைக்கு அனுப்ப போகிறாங்க. உடனே இதில் வந்து உருட்டுவாங்க, அவர் வந்து பார்ப்பனர் இல்லை அப்படி இப்படின்லாம். கமலுடைய சாதிய பாசம் எந்த அளவுக்கு இருக்குது, என்னென்ன இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பல்வேறு காலங்களில் பலர் எடுத்து போட்டு உடைச்சிருக்காங்க அந்த ஃபர்னிச்சரை. இந்த மாதிரியான பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியில் இந்த நாமக்கல் தொகுதி வேட்பாளர் சூரியமூர்த்தியுடைய நியமனமும் அவருடைய முன்னிறுத்துதலும் வந்து ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இதை திமுக தலைமை என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணுங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதியோட வேட்புமனு தாக்கல் கடைசி நாள் அப்படிங்கும்போது இன்னும் ஒரு ஆறு நாள் தான், முழுசாக ஒரு வாரம் கூட இல்லை.
மாத்துனாங்கன்னா நல்லது, இல்லைன்னா கண்டிப்பா இது வந்து அவங்களுக்கு ஒரு பின்னடைவாக தானே இருக்கும். நிச்சயமா.
இதுக்கப்புறம் அவங்க வந்து யாரையுமே கை காட்டி பேச முடியாத ஒரு சூழ்நிலை வரும்ல.
ம் கண்டிப்பா.
உங்கள் கூட்டணியிலேருந்து வெளியே அவன் தான் போயிருக்கான், அவனுக்கு நீங்கள் சீட்டு கொடுத்துட்டீங்க, எந்த தார்மீக அடிப்படையில் நீங்கள் பேசுகிறீங்க, என்ன உரிமை இருக்குது, தகுதி இருக்குங்கிற கேள்வி கேட்பாங்க. அடுத்தபடியாக வந்து இதில் திமுக தரப்பு தான் இப்படின்னு பார்த்தோம்னா அதிமுக தரப்பு இன்னும் மோசமாக இருக்குது. முப்பத்தி மூணு இடங்களில் அதிமுக போட்டியிடுது, தமிழ்நாட்டில் முப்பத்தி ரெண்டு இடங்களில் போட்டியிடுறாங்க. அந்த முப்பத்தி மூணு இடங்களில் ஒரே ஒரு பெண் வேட்பாளருக்கு தான் அதிமுக வாய்ப்பு கொடுத்துருக்குது. சிம்லா முத்துச்சோழன் திருநெல்வேலியில் நிற்கிறாங்க. அவங்களும் பத்து நாளைக்கு முன்னாடி திமுகலேருந்து வந்தவங்க.
அப்போ ஏடிஎம்கேல சீட்டு கொடுக்கறதுக்கு லேடிஸே இல்லையா?
லேடிஸே இல்லையாங்கிறத தாண்டி இந்த வாட்டி சீட்டு கொடுத்தவங்களுடைய அந்த பேர்களை படிக்கும்போது இன்னொரு ஒரு சந்தேகம் எழுது.
ஆ.
ஏற்கனவே நம்மளே தான் பேசியிருப்போம், பாஜக கூட ஒட்டு இல்லை, உறவு இல்லை, எடப்பாடி புறக்கணிச்சிட்டாரு, எல்லாம் பண்ணிட்டாரு, கெத்து காட்டிட்டாரு.
ம்.
ஆனால் நிற்க நியமிக்கப்பட்ட ஆட்கள் இருக்காங்களே, வேட்பாளராக நிறுத்தப்படும் ஆட்கள் எல்லாம் வந்து தொகுதிக்கு சம்மந்தமே இல்லாத ஆட்களாக இருக்காங்க அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு பார்வையாக இருக்குது.
ஆமாங்க ஐயா, நம்ம கூட பேசியிருந்தோமே அப்பதான், ஏதோ டி நகர்ல இருக்கிறவங்கள வேற எங்கேயோ தூக்கி நிப்பாட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ டி நகரில் வந்து பகுதி டி நகர் வடக்கு பகுதி செயலாளர் இருக்கவரை கொண்டு போய் தூத்துக்குடியில் கனிமொழிக்கு எதிராக போகிறாங்க. தூத்துக்குடியில் லோக்கல் அதிமுகவில் போட்டாலுமே டவுட்டு. டி நகரில் இருக்கவரை கொண்டு போய் நீங்கள் அங்கே போட்டிங்கன்னா
ம். அவரை ஆள் யாருன்னே தெரிஞ்சிருக்காது அங்க இருக்கிறவங்களுக்கு.
டெபாசிட் வாங்குவாரா? சிம்லா முத்துச்சோழன் ஆர்கே நகரில் ஜெயலலிதா எதிர்த்து போட்டிக்கிட்டவங்க, அவங்க திருநெல்வேலி வேட்பாளர். திருச்சிக்கு வந்து பாக்குமார் ரெண்டு வாட்டி ஜெயிச்சார். அது போக ஏகப்பட்ட ஆட்கள் அங்கே இருக்கிறாங்க. அதையெல்லாம் விட்டுவிட்டு புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க இளைஞரணி இளம்பெண் பாசறை செயலாளர் கொண்டு வந்து திருச்சியுடைய வேட்பாளர்.
இப்ப எனக்கு ஒரு சந்தேகம் வந்து, உண்மையிலேயே இவங்க ஜெயிக்கணும்னு தான் இவங்க எல்லாரையுமே அந்தந்த தொகுதியில நிக்க வைக்கிறாங்களா, இல்ல வேற ஏதாவது கட்சிக்கு மறைமுகமா வேலை பார்க்குறாங்களா?
அது இல்லை, அது தெரியல. இன்னொன்று வந்து அதிமுகவுடைய கடந்த கால வரலாறு அடிப்படையில் பார்க்கும்போது முதல் ஆளாக வேட்பாளர் பட்டியல்னு முதல்ல ஊருக்கு முன்னாடி எல்லா லிஸ்ட்டையும் விட்டுருவாங்க.
ம்.
நாமினேஷன் கடைசி நாள் வரைக்கும் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு தொகுதிக்கு மூணு வேட்பாளர் நாலு வேட்பாளர் மாற்றின கதெல்லாம் இருக்குது. அதனால் மற்ற எல்லா கட்சியிலும் வேட்பாளர் போட்டுட்டோம், இப்போ நம்ம டம்மியாக போட்டு வச்சுக்குவோம், எல்லாம் போட்டு முடிச்சக்கப்புறம் லாஸ்ட் நிமிஷத்தில் நம்ம ஆளை மாற்றி ஃபைனலைஸ் பண்ணி நம்ம வெயிட்டாக போட்டுக்கலாம்.
ம். ஓ
நம்ம டம்மினோன்னா அவனும் டம்மியாக போடுவான், கடைசி நேரத்தில் கொண்டு வந்து நம்ம மாற்றி சொல்லிடலாம் அப்படின்னு எதுவும் பழைய ஜெயலலிதா டெக்னிக் எடப்பாடி ஃபாலோ பண்ணுறாரா தெரியல.
தெரியல.
ஒருவேளை அப்படி நடக்கலை அப்படின்னா நீ சொன்ன மாதிரி ஐயா எடப்பாடி
ம். வேற எங்கேயோ வந்து சத்தமே இல்லாம வேலை பார்க்குறாப்புலன்னு வச்சுக்கலாம்.
வலுவா வாங்கிட்டு அப்படிங்கிறதான் நினைக்க வேண்டியிருக்கு.
சரி ரைட், பார்ப்போம், அந்த கடைசி நாள் வரைக்கும் பார்ப்போம் அவர் என்ன பண்றாப்புல அப்படின்ட்டு.
ஓகே, மீதி என்னங்கிறத நாளைக்கு நடக்கும்போது பேசிக்கலாம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.